ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய கிரக மாற்றங்களினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் சந்திக்க இருக்காங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு சாதகமாகவும் எளிமையாகவும் இருப்பதற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லா நாட்களிலுமே எல்லா விதமான கிரகங்களுமே நமக்கு நன்மைகளை வந்து கொடுத்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிரகங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான தன்மைகளை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்குங்க. ஸோ அப்படி பார்க்கையில் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு முழுமையான அமாவாசை, சித்திரை மாதத்தினுடைய அமாவாசை, விசுவாச வருடத்தினுடைய முதல் அமாவாசை, இப்படி எப்படி வேணால் சொல்லலாங்க. இந்த அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறதுனால நம்மளுடைய பித்ருக்கள் சாபம் அப்படின்றது நீங்கும். ஸோ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அமாவாசை. எப்போதுமே அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், இது போன்ற நல்ல திதிகள் வரும் பொழுது கிரக மாற்றங்களும் கூடவே நடக்கும். ஸோ அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கடகம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு சராசரியான முடிவுகளையோ இல்லைன்னா சராசரியை விட ஓரளவுக்கு சிறந்த முடிவுகளையோ வந்து தரக்கூடும். ஸோ அப்படி பார்க்கையில ஒரு நல்ல நாட்களாக தான் வந்து இருக்க போகுது அப்படின்றது இதன் மூலமாகவே தெரியுதுங்க. ஏன்னா இந்த டைமில் சூரியன் உங்களுக்கு பத்தாவது மற்றும் பதினோராவது வீட்டில் வந்து பயிற்சியாகி பயணிக்க போகிறாரு. ஸோ இந்த ரெண்டு பயிற்சிகளுமே பொதுவாக உங்களுக்கு நல்லதாக தாங்க வந்து பார்க்கப்படுது. ஸோ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அனைத்துமே ரொம்பவே அனுகூலமாகவே இருக்கும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் கிரகத்தினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குங்க. ஆனால் அதை பார்த்தெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா அதே டைமிங்கில் உங்களுக்கு புதனுடைய பயிற்சி அப்படின்றதும் சூப்பராகவே இருக்குது. ஏன்னா புதனுடைய பயிற்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் வந்து கொடுக்குது. ஸோ இதுலேருந்தே தெரியுது, ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை வந்து கொடுத்தாலுமே கூட மற்றொரு கிரகம் பயிற்சி ஆகும் பொழுது அதனுடைய தாக்கம் வந்து கிடைக்குது. ஸோ அப்படி தான் செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு பலன்களை கொடுக்குறவா இருந்தாலுமே கூட புதன் உங்களுக்கு ரொம்பவே வந்து பாசிட்டிவான ஒரு வைப் தான் கொடுக்க போகிறாரு. குருவினுடைய பயிற்சியும் கூட இந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தாங்க இருக்குது.
ஆனால் இந்த டைமில் எல்லா கிரகங்களையும் விட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ சுக்கிரன் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்றது உறுதியாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சுபமான கிரகம்தான். அப்படிப்பட்ட அவர் பெயர்ச்சியாவது உங்களுக்கு நல்லதாக இருக்கிறதுனால அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இப்படி எல்லா விஷயங்களுக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் நல்ல ஒரு மாற்றங்களை தான் உங்களுக்கு வந்து தர இருக்கார். ஆனால் அதே சமயத்தில் சனி பெயர்ச்சி அப்படின்றதும் இருக்குது. ஸோ இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை வந்து கொடுப்பார் அப்படின்லாம் நினைக்கக்கூடாதுங்க. சனி பகவானுக்கிட்ட இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் கூடவே இருக்குது அப்படின்றதுனால பெரிய அளவில் உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து மாற்றங்கள் அப்படின்றத கொடுக்கல. ஆனாலுமே கூட கேதுவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தான் வந்து கொடுக்க இருக்காரு. ஸோ பெரிய அளவில் நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கட்டாயமாக வந்து பார்க்க முடியும். உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் கிரகத்தில் இருந்து முழுமையான ஆதரவுகள் எல்லாமே வந்து எதிர்பார்க்கப்படுறது கிடையாது. முன்னாடி சொன்ன மாதிரி தான் செவ்வாய் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்க மாட்டார். ஆனால் இந்த டைமில் சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் போய் அமர்ந்திருக்காரு. கர்ம இடத்துல வந்து பயிற்சியாகி இருக்காருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல சாதகமான முடிவுகளை கட்டாயமாக கடகம் ராசி நேயர்களுக்கு வந்து கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா, வியாபாரத்தில் தொடர்புடையவர்களாக இருக்கீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பார்க்கலாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் ரொம்பவே சிறப்பான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு பள்ளியில் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படி யாராக இருந்தாலுமே நல்ல ஒரு முடிவுகளை தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் ஆரம்ப கல்வி அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக அதில் நீங்கள் ஆர்வத்தோடு வந்து இருக்கணும். உயர்கல்வி படித்த மாணவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு சிறப்பாக இருந்தாலுமே கூட உடன் பிறந்தவர்களோடு இருக்கக்கூடிய உறவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சராசரியாக தான் இருக்க போகுது. ஸோ உங்கள் கூட பிறந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகளோட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் கடகம் ராசி நேர்களுடைய காதல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கலவையான விஷயங்கள் மாதிரி தாங்க இருக்கும். எல்லாமே நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், துன்பம் இருக்கும். இப்படி உங்ககிட்ட நிறைய மாற்றங்கள் கலவையாக தான் வந்து கிடைக்க போகுது. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சாதகமான பலன்கள் ஒன்று நடக்க போகுது. அது கண்டிப்பாக உங்களுடைய காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். திருமணம் சார்ந்த வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா சராசரி அளவில் தாங்க இருக்குது. பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் அப்படின்றது வந்து ஏற்படாது. ஆனாலுமே கூட திருமண வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த உறவு உங்களுக்கு நல்ல ஒரு வலுவோடு இருக்கணும் அப்படின்னா நீங்களும் வந்து கொஞ்சம் விழிப்போடு வந்து இருக்கணுங்க. அப்போ தான் பிரச்சனைகள் வந்து எதுவுமே ஏற்படாது. ஒருவேளை பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு குறைப்பதற்குரிய வழிகளும் வந்து தெரியணும். அதனால் உறவுகளுக்குள்ள விரிசல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஏற்படவே கூடாது. ஒரு தடவை விரிசல் வந்துடுச்சு அப்படின்னா அது என்ன பண்ணாலுமே மீண்டும் பழைய நிலைக்கு வர்றது அப்படிங்கிறது கஷ்டமான ஒன்று தாங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது இருக்கும் எல்லா விஷயங்களிலுமே. அதுவும் குறிப்பாக நிதி விஷயங்களில் பெரிய அளவில் சாதகமான முடிவுகளை எல்லாம் கடகராசினியர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து அடைய போகிறீங்க. ஆனாலுமே சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்படதாங்க செய்யும். முடிந்த அளவுக்கு இது போல் சின்ன சின்ன தடைகளை எல்லாம் பெருசாக்காமல் ஒதுக்கி வச்சுட்டு பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் உங்களுடைய நிதிநிலையை வலுப்படுத்துறதை நீங்கள் கண்டிப்பாக வந்து உணர முடியும். ஸோ சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பார்த்து பயப்படாமல் நிதிநிலையை எப்படியெல்லாம் நம்ம வலுப்படுத்தணும், ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், நமக்கு எப்படி பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்றுக்கோங்க. ஸோ பெரியவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கூட அனுபவம் வாய்ந்தவர்கள்ட்ட உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள், அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கடகராசினர்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தாங்க உங்களுக்கு வந்து அறிகுறியானது காட்டுது. அதாவது சின்னதாக ஒரு கவனக்குறைவை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கூட உடல் நலத்தில் பெரிய அளவில் பலவீனத்தை வந்து பார்ப்பீங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு எளிமையாக யோகா பயிற்சிகள் செய்கிறது, வாகனங்களை எல்லாம் வ கவனமாக ஓட்டுறது, மேலும் உடற்பயிற்சிகளை அடிக்கடி எடுத்துக்கிறது, நல்ல உணவுகளை வந்து சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. நம்முடைய உடலுக்கு ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதையும் சரியான நேரத்தில் சரியான அளவில் நம்ம எடுக்கும் பொழுது தான் பெரிய பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படாது. இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திற்கு சீர்கேடுகளை எல்லாம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுகளையும் நம்ம வந்து செய்யக்கூடாது. குறிப்பாக தேவையில்லாத தீய பழக்கங்களை வந்து குறைச்சிக்கோங்க. ஒருவேளை இது போன்ற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது கண்டிப்பாக உடல் நலத்தை வந்து பாதிப்படைய செய்யும். இந்த பதிவுல கடகராசி நேர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய பலன்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களானது கடகம் ராசி நேர்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி எட்டுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. மேலும் என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட நாட்கள் உங்களுக்கு எளிமையாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களானது உங்களுக்கு பல பாதிப்புகளை வந்து குறைத்து கொடுக்கும்.
பொதுவாக கடகம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னா, எந்த ஒரு பொருளையுமே யாருக்கிட்ட இருந்தும் இலவசமாக மட்டும் பெற்றுக்காதீங்க. இது போல் விஷயங்களை பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதுக்குரிய முழுமையான தொகைகளை நீங்கள் கொடுக்காவிட்டாலுமே கூட ஏதாவது ஒன்று காணிக்கையை கொடுத்துட்டு அதை வந்து பெறுவதற்கு முயற்சி செய்யுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த டைமில் வந்து கட்டாயமாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடகம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் வந்து பதிவு செய்யுங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.